அதாவது சகோதரர் கேட்கிறார், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் சதகா ஹராமா ஜக்காத் ஹராமான்னு கேட்கிறார். இரண்டுமே அவர்களுடைய குடும்பத்திற்கு ஹராமானவை தான், அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும். கிரெடிட் கார்டு கூடுமா கூடாதா என்பதை பொறுத்தவரையில் இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் மத்தியில் பல்வேறு விதமான அபிப்பிராயங்கள் காணப்படுகின்றன. அதில் நம்முடைய கருத்து என்னென்று கேட்டால், கிரெடிட் கார்டில் நம்ம வட்டிக்கு வாய்ப்பு கொடுக்காவிட்டாலும் வட்டிக்கு நாம் உடன்படும் போதுதான் கிரெடிட் கார்டு நமக்கு கிடைக்கும். வட்டிக்கு நாம் உடன்படும் போதுதான் கிரெடிட் கார்டு நமக்கு விநியோகிக்கப்படும். எனவே வட்டியை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்கிற வகையில் கிரெடிட் கார்டு கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. வல்லாஹு தஆலா அலம். ஹராமாக்கப்பட்ட சில நிர்பந்தத்தின் போது அனுமதிக்கப்படும் என்பது பொதுவான ஒரு விதி. ஹராமாக்கப்பட்டவை நிர்பந்தத்தின் போது அனுமதிக்கப்படும். நிர்பந்தங்கள் என்பவை அவற்றின் அளவை பொறுத்து தீர்மானிக்கப்படும். நிர்பந்தம் என்று சொன்னால், இப்போ ஒருவர் நம்முடைய ஒரு சகோதரர் சவுதி அரேபியாவுக்கு வர வேண்டும், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் தேவை, தேடி தேடி பார்க்கிறார், யாருமே கொடுக்கல. இப்போ அவர் வருவதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது, வட்டிக்கு பணம் எடுப்பதற்கு. இப்போ இது நிர்பந்தமா இல்லையா என்று கேட்டால் அவர் சொல்றார் நிர்பந்தம் என்று. எனக்கு யாருமே கை கொடுக்கல, குடும்பத்திலையும் கொடுக்கல, நண்பர்களும் கொடுக்கல, சமுதாயத்தில் உள்ள எந்த ஒரு அமை அமைப்பும் தரல, எனவே எனக்கு அது நிர்பந்தம் என்று அவர் சொல்றார். ஆனால் உண்மையில் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அது நிர்பந்தம் கிடையாது. ஏனென்றால் சவுதிக்கு வந்துதான் அவர் தொழில் செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு நம்முடைய நாட்டு நிலைமை கிடையாது. ஒரு மளிகை கடையில் நின்று தொழில் செய்யலாம், அல்லது ஒரு கூலி தொழில் செய்யலாம், ஏதாவது ஒரு தொழில் செய்வதற்கு ஊரில் வாய்ப்பு இருக்கும் போது அவர் வெளிநாட்டுக்கு வருவதற்கு ஒரு லட்சம் தேவை என்பதை நிர்பந்தமாக சொல்ல முடியாது. எனவே இந்த கிரெடிட் கார்டு விஷயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய நம்ம அறிந்தவரை வல்லாஹு தஆலா அலம், வட்டிக்கு நாம் உடன்படுவதனால் கிரெடிட் கார்டு கூடாது என்பதுதான்.
குடும்ப கட்டுப்பாடு பண்றது மார்க்கத்தில் சட்டம் அனுமதி இருக்கா இல்லையா?
குடும்ப கட்டுப்பாடு செய்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையான்னு கேட்கிறார். குடும்ப கட்டுப்பாடு என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, நிரந்தரமாக கட்டுப்பாடு பண்ணுவது, அதாவது குழந்தை கிடைக்காமல் ஆகிறது. இது ஹராம் என்பது ஏகோபித்த முடிவு. நிரந்தரமாக எங்களுக்கு குழந்தை வேண்டாம் என்று ஃபைனலைஸ் பண்றது வந்து ஹராமானது, இது ஏகோபித்த முடிவு. ஒரு சிலர் மட்டும் இதில் விதிவிலக்களிக்கப்படுவார்கள். யார் என்றால், ஒரு முஸ்லிம் விஓஜி நம்பகமான முறையில் இவருக்கு இதுக்கு பிறகு குழந்தை பாக்கியம், குழந்தையை சுமந்தால் ஆபத்து வரும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் கூடும், அது நிர்பந்தமான நிலை. அது இல்லாமல் நிரந்தரமான குடும்ப கட்டுப்பாடு கூடாது. தற்காலிகமான குடும்ப கட்டுப்பாட்டை பொறுத்தவரையில் தேவைகளையும் அவசியத்தையும் பொறுத்து அது அனுமதிக்கப்படும். அதுக்கு நவீன காலத்தில் இருக்கக்கூடிய முறைகளை பயன்படுத்துகிற போது உடலுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என்றால் அந்த முறையை பயன்படுத்தலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சஹாபாக்களும் அப்படியான குடும்ப கட்டுப்பாட்டு முறையை பேணியதாக சஹீஹ் புகாரி போன்ற ஹதீஸ் நூல்களிலும் இடம்பெறுகிறது. வல்லாஹு தஆலா அலம்.
லேடிஸ்லேன்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. ஆக்ஷன் வாய்ப்புலாம் இருக்குல்ல, இந்த ஃபோன் பேசுகிறாங்கல்ல நாட்டுக்கு, அதெல்லாம் பேசலாமான்னு கேட்குறேன்.
புரியல.
Action voice, action
action வாய்ப்பில் இன்டர்நெட்டில் இப்போ ஸ்கைப்பில் பேசுகிறீங்க, அது அவங்க ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறாங்கன்னு பேசலாம். அது மாதிரி வைபரில் பேசுகிறீங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, பேசலாம். ஆக்ஷன் வைப்புக்கு நீங்கள் பணம் கொடுத்து பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கொடுத்து பேசினால் அது ஹலால் தான் நமக்கு.
அரசாங்கத்தை ஏமாத்தி பே பண்றோம்.
அது தெரியலை நமக்கு. அது இந்த இந்த ஆக்ஷன் வாய்ப்பை பற்றி எனக்கு பூரணமான நாலேஜ் இல்லை. எனவே நீங்கள் இஞ்சுள்ள உலமாக்கள்கிட்ட அதை கேட்டுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். நமக்கு அதில் தெளிவாக தெரியாது. டை அடிக்கிறதை பொறுத்தவரையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் மருதாணி உங்களுடைய முடிக்கு தாடிக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. எனவே மருதாணி பயன்படுத்துவது கூடும் என்பது ஏகோபித்த கருத்து. அதே நேரத்தில் டை அடிப்பது கூடுமா கூடாதா என்று கேட்டால் டையினுடைய தன்மையை பொறுத்துத்தான் அது கூடுமா கூடாதா என்று முடிவெடுக்க வேண்டும். டை வந்து ஹராமானவற்றால் செய்யப்பட்ட டையாக இருக்குமாக இருந்தால் அந்த டை அடிப்பது கூடாது. அல்லது அடிக்கக்கூடிய டை நம்முடைய தலையில் தண்ணீர் படுவதை தடுக்குமாக இருந்தால், முடியில் தண்ணீர் படுவதை தடுக்குமாக இருந்தால் அந்த டையும் கூடாது. இது அல்லாமல் கருப்பு தவிர்ந்த ஏனைய டைகளை அடிப்பதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. கருப்பை மட்டும்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். கருப்பு தவிர்ந்த வேறு எதனையும் அடித்துக் கொள்ளலாம், அது அவருக்கு தாராளமாக அனுமதிக்கப்பட்டது. அடுத்தது, அதனால் அவருக்கு தீங்கு விள வரவும் கூடாது. சிலர் டை அடிப்பாங்க, அவங்களுக்கு அலர்ஜி ஆகும். அப்படி அலர்ஜி ஆகுமாக இருந்தால் அவ்வாறானவர்கள் டை அடிப்பதும் கூடாது. இந்த கண்டிஷன்ஸோட கருப்பு தவிர்ந்த டைகளை பயன்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாகும். வல்லாஹு அலம். ஆ நல்ல கேள்வி. நான் நம்ம பயனில் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்கள் கேட்டீங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதாவது சிகரெட் கூடுமா கூடாதான்னு கேட்குறாங்க. சிகரெட் பிடிப்பதை பொறுத்தவரையில் தெளிவான ஹராம் அது. இது ஹராம் என்பதற்கு ஒரு ஆதாரம் அல்ல, நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. நவீன காலத்தில் உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவருமே ஏகோபித்து அதை ஹராம் என்கிறார்கள் சிகரெட் பிடிக்கிறது. ஏனென்றால் முதலாவது அதிலேயே எழுதியிருக்கு ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் என்று.
அப்ப நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக சிகரெட் இருக்கிறது. இரண்டாவதாக அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒன்றாக சிகரெட் இருக்கிறது. மூன்றாவதாக வீண் விரயமாக சிகரெட் இருக்கிறது. ஒரு அறிஞர் குறிப்பிட்டார், சிகரெட் குடிக்கக்கூடியவரை பொறுத்தவரையில் என்னுடைய பார்வையில் அவர் பைத்தியக்காரன் என்றார். ஏன் என்று கேட்டதுக்கு, ஒருவர் ஒரு பார்மசிக்கு போய் எனக்கு ஃபீவர் வருவதற்கு ஒரு டேப்லெட் கொடுங்கன்னு சொல்றார், அல்லது அல்சர் ஏற்படுவதற்கு ஒரு டேப்லெட் கொடுங்கன்றார். அல்சரை நிறுத்துறதுக்கு இல்லை, அல்ஸ் அல்சர் வாரத்துக்கு அல்லது ஃபீவர் வாரத்துக்கு ஒரு டேப்லெட் கொடுங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்லுவோம்? அவரை பைத்தியக்காரன் தான் சொல்லுவோம். அதே போலதான் பணத்தை கொடுத்து நோயை இவர் கேட்கிறார், எனவே இவர் பைத்தியக்காரன் என்று அவர் பேசுகிறார். உண்மையிலேயே இந்த சிகரெட்டுக்காக வேண்டி அலையக்கூடிய சகோதரர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். நாளாந்த ஹராத்தை செய்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்போ இன்றைக்கு இந்த தாவா பணிகள், சமுதாய பணிகள் எல்லாம் வந்து நிறைய மக்களுடைய ஒத்துழைப்போடு தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒருவர் பொறுப்படுத்தி நீங்கள் ஃபுல்லாக அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறதில்ல. இப்போ உதாரணமாக இன்றைக்கு இந்த நீங்கள் ப்ரோக்ராம் செய்கிறீங்க என்றால் இந்த ப்ரோக்ராத்துக்கு வரக்கூடிய செலவுகள் யாராவது கொடுத்தா தான் கவர் ஆகும். இப்போ சென்டருக்கு கூட மக்கள் கொடுக்கறத வச்சு தான் சென்டர் கொடுக்கும். சென்டர் என்ன செய்யும் என்றால் அவங்கள்ட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும், அந்த அமௌண்ட்டை கொடுப்போம். மேலதிகமாக இங்கே ஆர்கனைஸ் பண்ணுறவங்க அந்த பணத்தை யாராவது போட்டு கொடுக்க வேண்டி வரும். இப்போ நம்ம ஊர்களில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடக்குது. எல்லா ப்ரோக்ராமுக்கும் சவுண்ட் சிஸ்டம், மேடை, அட்வர்டைஸ்மெண்ட் என்று நிறைய பணம் தேவை. இப்போ போய் கேட்குறாங்க மக்கள்கிட்ட பணம் கொடுங்கன்னு, ஒரே எதுக்கு தான் கேட்பீங்களோ, எங்கள்கிட்ட தான் வருவீங்களோ என்று சில கடிந்து கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சிந்திக்கணும், சிகரெட்டுக்காக வேண்டி அவர்கள் செலவு செய்யக்கூடிய பணம். இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவில் நான் நினைக்கிறேன் ஒரு சிகரெட் வந்து இருபது ரூபாய்க்கு மேலே, ஒரு கோல்டிஃபோ அல்லது ஒரு பிரிஸ்டலோ இருபது ரூபாவுக்கு மேலே செலவழிக்கணும். ஒருவர் குடிக்கக்கூடிய ஒருவர் ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து பயன்படுத்துவார், ஆக குறைந்தது. இப்போ ஐந்து பயன்படுத்துகிறாருன்னா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சிம்பிளா எரித்து சாம்பலாக்குகிறார். இவர்கிட்ட நீங்க போய் தாவா புரோகிரத்துக்காக பணம் கொடுங்கன்னு கேட்டால் அவர் கஷ்டப்படுறார். ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கறது கஷ்டப்படுறார். மாதம் நூறு ரூபாய் நான் சந்தாவாக பள்ளிக்கு கொடுக்கிறேன் பெருமையா சொல்றார். மாதம் நூறு ரூபாய் நான் பள்ளிக்கு கொடுக்கிறேன், என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப கேட்காதீங்க என்றார். மூவாயிரம் ரூபாய் எரித்து சாம்பலாக்குகிறார். இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? வஅன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வஃபீம அன்ஃபகஹு. பொருளாதாரம் எப்படி வந்தது, எப்படி போனது, இரண்டும் கேள்வி இருக்கிறது. எனவே சிகரெட் குடிக்கக்கூடிய சகோதரர்கள் அதை விடுறதுக்கு மேக்சிமம் முயற்சி செய்து, தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல எல்லாம் அதுக்கு நிறைய பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறாங்க. மெடிக்கல் மருத்துவ ரீதியில் அதுக்கான சென்டர்கள் எல்லாம் இருக்கு. இப்படியானதுகளை பயன்படுத்தியாவது சிலர் அடிக்ட் ஆயிட்டாங்க என்றால் அதிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மிக மோசமான ஒரு ஹராமாக புகைத்தல் இருந்து கொண்டிருக்கிறது. வல்லாஹு அலம்.
முடிச்சுக்கோமா?
ஆடை அணியிறது கரண்டிக்கு மேலே அணியணும்னு சொல்கிறாங்க, அது எப்படி?
ஆடை அணிகிறதை பொறுத்தவரையில் ஆண்கள் கரண்டைக்கு மேலே அணியணும்ன்றதுதான் ஹதீஸினுடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஜர்ர இஸாரஹு ஹுயலா லம் யன்துருல்லாஹு இலைஹி யௌமல் கியாமா அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் தன்னுடைய கீழாடையை கரண்டைக்கு கீழ் பெருமைக்காக அணிகிறாரோ அவர் அவரை அல்லாஹ் மறுமையிலே கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ சிலர் என்ன செய்கிறாங்க என்றால், ஹுயலாண்டு வரக்கூடிய இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு பெருமைக்காக அணிந்தால் மாத்திரம்தான் இந்த பிரச்சனை என்று சொல்கிறாங்க. என்ன ஒரு ஹதீஸில் வருது, கரண்டைக்கு கீழ் ஆகுவதே பெருமைதான் என்று வருது. ஒரு ஒரு ஆடையை கரண்டைக்கு கீழ் ஆக்குறதே பெருமைதான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கரண்டைக்கு மேலே ஆக்கணும் என்று சொன்னதுக்கு பிறகும் ஒருவர் கரண்டை கீழே உடுக்கிறார்ன்றது பெருமையா இல்லையா? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டுப்படாமல் கீழே உடுக்கிறார். எனவே அது ஆட்டோமேட்டிக்கலி பெருமையாக மாறுகிறது என்ற கருத்தை இன்னும் ஒரு ஹதீஸ் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, பெருமைக்காக உடுத்தல் என்று வருகிற இடத்தில் அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று வருகிறது. இன்னும் ஒரு ஹதீஸ்ல மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார் என்று வருது. கரண்டைக்கு கீழ் ஆடை அணியப்பட்டால் அது நரகத்திற்கே கொண்டு போய் சேர்க்கும் என்று வருது. எனவே ரெண்டு தண்டனைகளும் வேறு வேறாக இருக்கின்றன. பெருமைக்காக அணிந்தால் அவரை பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். பெருமை இல்லாமல் அணிந்தால் அவர் அந்த பகுதி நரகத்துக்கு போகும். எனவேதான் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்பட்டு குற்றுயிராக படுத்து கொண்டிருக்கும் போது அவர்களை நோய் விசாரிப்பதற்காக, ஆறுதல் சொல்வதற்காக மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். மௌத்தாகிற கட்டம். அந்த நேரத்தில் ஒருவர் வந்து பார்த்து விட்டு போகும்போது அவரை கூப்பிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, யா அஹி கஸ்ஸிர் தௌபக். அவருடைய கீழாடை கரண்டைக்கு கீழே போயிருந்தது. அப்ப சொன்னாங்க, கஸ்ஸிர் தௌபக். மௌத்தாகிற டைமில் சீரியஸான ஒரு மேட்டராக அதை பார்க்குறாங்க. உன்னுடைய ஆடையை கரண்டைக்கு மேல் உயர்த்திக்கொள். ஃபஇன்னஹு அன்கா லிதௌபிக் வ அர்தா லிரப்பிக். ஏனென்றால் அது உன்னுடைய ஆடையை சுத்தமாக வைத்திருக்க உதவும், உன்னுடைய ரப்புக்கு அதுதான் விருப்பமானது என்று சொல்ல அந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். எனவே பெருமைக்கும் சரி, பெருமை இல்லாமலும் சரி, கரண்டைக்கு கீழ் ஆடை அணிவது கூடாது. வல்லாஹு தஆலா அலம்.
மோசம். இன்னொன்று, தொழுகையில் நிற்கும் போது வந்து ஒரு ஜான் அளவுக்கு தானே கால் நீட்டி நிற்கணும்.
அதாவது தொழுகையில் சஃபில் நிற்கும் போது காலை எந்த அளவு வைத்திருக்க வேண்டும் என்று கேட்குறாங்க. அதுக்கு அளவு கிடையாது, எந்த அளவு. ஒரு சகோ ஒருவர் ரீசனபிளாக நிற்கிறதுக்கு எவ்வளோ இடம் தேவையோ அவ்வளோ நின்று கொள்ளலாம். சான் முழம் என்ற வழிகாட்டல் எல்லாம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்வைக்கப்படவில்லை. சிலர் கொஞ்சம் காலை அகட்டி வைத்து நிற்க வேண்டி வரும், சிலர் ஒரு அளவு ஒடுக்கி வைத்து காலோடு கால் சேர்க்காமல் இடவு ஏற்படுத்தி நின்று கொண்டால் சரி. அதுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல். பக்கத்தில் உள்ளவருடைய காலோடு காலை சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
நண்டு இறால் சாப்பிடலாம்.
இறந்த பின் உடலுறுப்பு தானம் கூடுமான்னு கேட்குறாங்க. இறந்த பின் உடலுறுப்பு தானம் செய்கிறதை பொறுத்தவரையில் நவீனகால இஸ்லாமிய அறிஞர்கள் அது கூடாது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஸ்ரு அத்மில் மையிதி க கஸ்ரிஹி ஹையன். ஒரு மௌத்தானவருடைய எலும்பை உடைப்பது என்பது உயிரோடு இருக்கும் போது அவருடைய எலும்பை உடைப்பது போன்றாகும். அப்படின்னு என்ன அர்த்தம்? வலி தரும் என்ற அர்த்தத்தையும் எடுக்கலாம். அதே நேரத்தில் உயிரோடு இருக்கும் போது அவர் எலும்பு உடைக்கிறது பாவம். அதே போலதான் மௌத்தானத்துக்கு பிறகு அவருடைய எலும்பை உடைப்பது பாவம். எனவே உயிரோடு இருக்கும்போது கண்ணை தோண்டினால் பாவம், மௌத்தானத்துக்கு பிறகும் பாவம். அதே போல ஒவ்வொரு உறுப்பையும் குறிப்பிடலாம். இந்த அடிப்படையில் உறுப்பு தானங்கள் செய்வது கூடாது என்பது பெரும்பாலான நவீனகால இஸ்லாமிய அறிஞர்களுடைய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வல்லாஹு ஆலம். என்ன கேட்டீங்க?
நண்டு இறால்லாம் சாப்பிடலாம்.
நண்டுறால் எல்லாம் சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக சாப்பிடுங்க. ஏனென்றால் அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇ அல் இபாஹா, அடிப்படை அனுமதிக்கப்பட்டது. ஹராம் என்று சொல்வதற்கு எந்த ஆதாரங்களும் கிடையாது.